வணக்கம். கரகோப்பியன் உறவுகளுக்கு இனிய வணக்கம்.
In this crazy life we live, we all need someone to
இந்த எபிசோட்ல பார்த்துருப்பீங்க, டைட்டில் பார்த்துருப்பீங்க, ஒரு ஹை ப்ரொஃபைல் மர்டரை பற்றி தான் பேச போகிறோம். அது ஒரு பெண் தன்னுடைய கள்ளக்காதலன் கூட சேர்ந்துட்டு எப்படி தன்னுடைய கணவனை கொலை செஞ்சாருங்கிறது. இது வந்துட்டு ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த கொலை, 2013 நடந்த மர்டர். தன்னுடைய காம இச்சைக்காக தன்னுடைய கட்டிய கணவன், அவர் ஒரு சிதம்பரம் கல்லூரியில பேராசிரியராக இருந்துகிட்டு இருந்திருக்காரு. அவரை வந்துட்டு இந்த பெண் என்ன பண்றாங்க, தன்னுடைய கள்ளக்காதலனை வச்சு கார்ல ஏத்தி நசுக்கி கொன்றாங்க. கொடூரமான கொலை, கொலையிலேயே மிகப்பெரிய கொடூரமான கொலை. அப்ப அவங்களுக்கு ஒரு சின்ன குழந்தை இருக்குது, பெண் குழந்தை இருக்குது. அதையெல்லாம் எதையுமே மனசுல வச்சுக்காம தன்னுடைய இச்சைக்காக தன்னுடைய கணவனை வந்துட்டு கொலை பண்ணிடுறாங்க. அந்த கொலை பண்றாங்க. இது நார்மலா எல்லா மனைவிகளும் கணவன்மார்களை கொலை பண்றது இன்னைக்கு சாதாரண விஷயம் ஆயிடுச்சு. அதை பத்தி நம்மளுடைய டாபிக்ஸ் இல்லை. இதுல என்னன்னா, இந்த ஒரு நல்ல ஒரு ஹை ப்ரொஃபைல் இருக்கக்கூடிய இந்த பெண்மணி, அவங்க அப்பா கனிம வளத்துறையில ஒரு பெரிய அதிகாரியா இருந்தாரு. அப்ப அந்த காலகட்டங்கள்ல இந்த பெண் மர்டர் செய்யற காலகட்டங்கள்ல இவருடைய அப்பா கனிம வளத்துறையில ஒரு உயர்ந்த அதிகாரியா இருந்தாரு. அப்படிப்பட்ட ஒரு அதிகாரியினுடைய மகள் இந்த மாதிரி ஒரு கள்ளக்காதலன் கூட சேர்ந்துட்டு அந்த ப்ரொஃபசர், அவரு ஒரு ப்ரொஃபசர், படிச்ச நபர், ஒரு நல்ல வேலையில் இருக்கக்கூடியவர், நல்ல ஒரு குடும்ப ஒரு ஏழ்மையான ஒரு நல்ல ஏழ்மையான குடும்பத்திலிருந்து அவர் வந்திருக்கணும். ஏன்னா இல்லைன்னா இந்த வழக்கில் இந்த மாதிரி போறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த பெண் அந்த கணவனை கொலை பண்ணிடுறாங்க. இதுக்கு இடையில இன்னொரு என்னன்னா, இவங்களுடைய இந்த பெண்ணினுடைய மிக நெருங்கிய உறவினர் ஒரு CBI officer, retired CBI officer. அவர் யாருன்னா ராஜீவ் காந்தி மர்டர் கேஸ்ல புலனாய்வு பண்ண அதிகாரி. இந்தியாவில் தெரியாதவங்களே இருக்காது. மிஸ்டர் ரகோத்தமன்ட்டு அவருடைய உறவுக்கார பெண்ணு தான் இந்த பெண். அதனாலதான் ஹை ப்ரொஃபைல் கேஸ்ன்னு சொன்னேன். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு குடும்ப பின்னணியில வந்த பெண் போயிட்டு எவ்வளவு கேவலமா தன்னுடைய கணவன் பிடிக்கலைன்னா டைவர்ஸ் பண்ணிட்டு போயிருக்கலாம். அந்த ஒரு உயிர் எடுக்கிற உரிமை இந்த பெண்ணுக்கு எப்படி வந்தது? தன்னுடைய காமத்துக்காக தன்னோட கட்டிய கணவனை, குழந்தை இருக்குது, அப்பா ஒரு மிகப்பெரிய அதிகாரி, கனிம வளத்துறையில மிகப்பெரிய அதிகாரி, அதோட உறவு அவருடைய இவருடைய இந்த பெண்ணுடைய உறவு வந்துட்டு மிகப்பெரிய உறவு. Mister Ragothaman CBI officer, investigating officer, Rajiv Gandhi murder கேஸ்லயே invite பண்ணியிருக்காங்க. இப்படி பின்னணியில் இருந்து அவங்களுடைய நற்பெயருக்கெல்லாம் களங்கமா சகதி பண்ணி விட்டுடுச்சு. என்ன ஒரு தன்னுடைய சொந்த சுயநிதுக்காக இப்படியெல்லாம் கூட மர்டர் பண்ணுவாங்களாங்கிறது நம்மளுக்கு ஒண்ணுமே தெரியல. சரி பண்ணிடுறாங்க. இந்த இவங்களுக்கு இருக்கக்கூடிய இன்ஃபுளுன்ஸ் அப்ப என்னதான் இருந்துட்டாலும் பண்ணிட்டாங்கனாலும் பெண் தன் பெண்ணாச்சேன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா உதவி இருக்கலாம். இல்ல அதிகாரி அந்த இப்ப தற்சமயம் அந்த அதிகாரி வந்துட்டு ரகோத்தமன் சார் வந்துட்டு இறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். அவர் இல்ல, உயிரோட இல்ல.
அதுக்கு முன்னாடி இந்த மர்டர் நடக்கும்போது அவர் உயிரோடு இருக்கிறாரு. என்ன இருந்தா கூட தன்னுடைய உறவுன்னு சொல்லிட்டு ஏதாச்சும் பெயில் கீழ் எடுத்து காப்பாத்தி விட்டுருக்கலாம். அப்படி காப்பாத்தி விட்டதுக்கு பின்னாடி சட்டத்தை இந்த பெண் எப்படி பயன்படுத்தி இருக்குது பாருங்க. ஒரு பெண் கடந்த 10 ஆண்டு காலங்களாக பெயில வந்த உடனே எஸ்கேப் ஆகி அது பெங்களூர்ல போய் ஒரு சொகுசு வாழ்க்கை வாழ்ந்திருக்குது. அதே கள்ளக்காதலன் கூட. என்ன நம்ம இந்திய சட்டங்கள், ஒரு மர்டர் கேஸ்ல நீங்க வந்துட்டு பெயில் கொடுக்கறதுனால தானே இப்படிப்பட்டவங்க எல்லாம் வந்துட்டு இந்த மாதிரியான ஒரு குற்றங்களை மறுபடியும் மீண்டும் மீண்டும் குற்றங்களை செய்யறாங்க. இவங்களுக்கு பெயில் கொடுத்ததனுடைய விளைவு இந்திய சட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த சட்டத்தை பயன்படுத்திட்டு தலைமறைவாயிடுறாங்க. தலைமறைவாகி பெங்களூர்ல போயிட்டு ஒரு சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க, அதே கள்ளக்காதலன் கூட. இதெல்லாம் யாருக்குமே தெரியாது. ஒரு மர்டர் நடந்தது, கேஸ் என்னாச்சு போச்சு வந்து எதுவுமே தெரியாது. இதை வந்துட்டு ஒரு டிஎஸ்பி, ஒரு ராஜாராம்ங்கிற ஒரு அப்போதைய ஒரு டிஎஸ்பியா இருந்திருக்கிறாரு. அவர் தான் இந்த கேஸை இது ஹேண்டில் பண்ணிட்டு இருந்திருக்காரு. திருப்பி என்ன பண்றாரு, ஒரு 10 ஆண்டு காலங்கள் நிலுவையில் உள்ள வழக்கையெல்லாம் தேடி பார்க்கும் பொழுது என்னன்னா இந்த எஸ்கேப் இந்த மர்டர் பெண்மணி வந்துட்டு மறுபடியும் மாட்டிக்கிறாங்க. இதுல காவல்துறைக்கு தெரியாம வந்துட்டு இது நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. காவல்துறையினுடைய ஒரு பாதுகாப்பு இல்லாம இந்த பெண்மணி வந்துட்டு ஒரு 10 ஆண்டு கால எஸ்கேப் ஆயிருக்க முடியாது. ஏன்னா இவங்க வந்துட்டு ஒரு வெல் நோன் ஃபேமிலி. அதனால வந்துட்டு இது எப்படி 10 ஆண்டு காலம் இந்த பெண் வந்துட்டு ஒரு சுதந்திரமா வாழ முடிஞ்சிருக்குது தன்னுடைய கள்ளக்காதலன் கூட. இது வந்துட்டு நம்மளுடைய இதுக்கு பின்னணியில வந்துட்டு ஒரு நிச்சயமா காவல்துறை உதவி புரிஞ்சிருக்கு. சாதாரண ஒரு நபர்னாக்க அவங்களையே தேடி பிடிச்சிடுறாங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஹை ப்ரொஃபைல் இருக்கக்கூடிய ஒரு கேஸை இவ்வளவு 10 ஆண்டு காலம் வந்துட்டு கிடப்புல போட்டு இன்னைக்கு வந்துட்டு மறுபடியும் தூசு தட்டி பிடிச்சிருக்கிறாங்க அப்படின்னா இதுல ஏதோ ஒரு பின்னணியில ஏதோ ஒரு இருக்குது. அது ஏன்னா பணபலமா இருக்கலாம், அல்லது வந்துட்டு அதிகார பலம்னு சொல்ல முடியாது. ஏன்னா ரகோத்தமன் சார் ஒரு நேர்மையான அதிகாரி, அவர் தன்னுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு தான் செஞ்சிருப்பாரு. ஏன்னா அந்த ராஜீவ்காந்தி மர்டர் கேஸ்ல அவர் தான் முதன்மையான அதிகாரி. அதனால வந்துட்டு அவருடைய தலையீடு இருந்திருக்குமான்னு சொல்ல முடியாது. நிச்சயமா அந்த கனிமவளத்துறை அதிகாரி அவர் என்ன பண்ண முடியும், தன் மகள் பண்ண பாவத்துக்கு வந்துட்டு அவரு ஏதோ ஒரு சில உதவிகள் செய்திருக்கலாம், என்ன இருந்தாலும் தன் மகள்னு. இல்லைன்னா இந்த 10 ஆண்டு காலம் இப்படி ஒளிஞ்சு வாழ்க்கை வாழ்ந்திருக்க முடியாது. அது பெங்களூர்ல போயிட்டு ஒரு மர்டர் பண்ணிட்டு பெயில் வாங்கிட்டு போயிட்டு சொகுசு வாழ்க்கை வாழ்றதுங்கிறது ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை. நிச்சயமா இதுக்கு பின்னாடி வந்துட்டு நம்மளுடைய காவல்துறை வந்துட்டு அவங்களுக்கு ஒரு பரிவு காமிச்சிருக்கணும். காவல்துறைனா காவல்துறையில் இருக்கக்கூடிய சில கருப்பு ஆடுகளின் தயவுல வந்துட்டு இந்த 10 ஆண்டு காலம் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறாங்க. இதே மாதிரிதான் இன்னொரு கேஸ் பெங்களூர்னு சொன்னோன்னே ஒரு ஞாபகத்துக்கு வருது. ஒரு சினிமா நடிகர் தர்ஷன் நினைக்கிறேன், தர்ஷன் அவருடைய காதலிக்காக அவருடைய ரசிகர் ஏதோ வந்து தவறா யூடியூப் ஏதோ இதுல அவங்க கமெண்ட்ஸ்ல எழுதிட்டாங்கிறதுக்காக அவரை வந்துட்டு மர்டர் பண்ணிட்டு இப்ப பாப்பன அக்ரஹார சிறையில வந்துட்டு அவங்களும் வதப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களும் ஒரு இளஞ்சோடிகள் தான், இளம் கப்புள்ஸ். இது மாதிரி இன்னைக்கு வந்துட்டு மர்டர் பண்றது வந்துட்டு ரொம்ப சாதாரண விஷயங்களா ஆயிடுச்சு. ஏன் இவங்க வந்துட்டு இவ்வளவு அவஸ்தைப்படுறதுக்கு படிச்சவங்க, இந்த பெண்மணியும் ஒரு கிரண் ரோகிணிங்கிறவங்க இந்த பெண்மணி ஏன் இவ்வளவு படிச்சவங்க பிடிக்கலைன்னா டைவர்ஸ் வாங்கிட்டு போயிருக்கலாம், அந்த உயிரை வாழ விட்டுருக்கலாம், அவங்க கணவர்கிட்டயே பேசி தீர்த்திருக்கலாம் இந்த பிரச்சனையை. ஏன்னா அவங்க அப்பா ஒரு படித்த அதிகாரி, இவங்க நல்லா படித்த பின்புலம் உள்ள குடும்பத்தில் வந்தவங்க. அவங்களுடைய உறவுக்காரர் ரகோத்தமன் மிகப்பெரிய சிபிஐயில் இருந்த அதிகாரி. இவங்க கிட்ட எல்லாம் வச்சு பேசி இப்ப திருமணத்துல உறவுல பிடிக்கலைன்னா விலகி போயிருந்திருக்கலாம். இப்ப பாருங்க, என்ன இதெல்லாம் விவரம் தெரியாமையா இருந்திருக்கு. இப்படி ஒரு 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 அவஸ்தையான ஒரு இந்த வழக்குல மாட்டி இருக்கிறாங்க. அந்த அநியாயமா அந்த உயிர் பலி, அந்த குழந்தையினுடைய வாழ்வை நினைச்சு பாருங்க. அந்த குழந்தை அன்னைக்கு காலகட்டங்கள்ல 1 வயசோ 2 வயசோன்னா கூட இன்னைக்கு ஏறக்குறைய 10 ஆண்டு காலம்ங்கிற போது அந்த குழந்தை ஒரு ஒரு என்ன ஒரு 12 ஆண்டு 13 ஆண்டு காலம் சின்ன குழந்தை. அதுக்கு அம்மாவனுடைய பாசம் கிடைச்சிருக்காது, அப்பாவையும் காலி பண்ணியாச்சு, அப்பாவனுடைய நிதி இருந்திருக்காது. நினைச்சு பாருங்க. இதெல்லாம் வந்துட்டு ஒரு படித்தவர்கள், அது நல்லா படித்தவர்கள், இவங்களே போயிட்டு இப்படியெல்லாம் மர்டர் பண்ணிட்டு இன்னும் பண்ணிட்டே தான் இருக்க போறாங்க. ஏன்னா நம்ம என்னைக்கு மாட்ட மாட்டோம்னு நினைச்சுக்கிட்டு ஒரே இதுல செய்யறாங்க. தயவு செஞ்சு கணவர்களாகட்டும் மனைவிகளாகட்டும் ஒரு வாழ்க்கை இன்னொருத்தரோட வாழ்க்கையை அழிக்கணுங்கிறதுக்கு முன்னாடி 1000 தடவை நீங்க யோசனை பண்ணி பாருங்க. அதுக்குள்ள நீங்க ஏன் நீங்களும் அவஸ்தைப்பட போறீங்க. மாட்ட மாட்டோம், நம்ம செய்யறதை வந்து ரொம்ப சீக்கிரட்டா செய்யறோம், நம்ம இந்த இதுல இருந்துட்டு நம்ம தப்பிச்சிடலான்னு ஒவ்வொருத்தர் கணக்கு போடுறாங்க. நிச்சயமா இன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜியில ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல நம்ம வந்து மாட்டிக்குவோம். அதனால தயவு செஞ்சு உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த எண்ணங்களை விட்டு ஒழிச்சிருங்க. பிடிக்கலைன்னா உங்களுக்கு மனைவிக்கு கணவனை பிடிக்கலையா நேரடியா சொல்லுங்க, அந்த கணவன்கிட்டயே சொல்லுங்க, இல்லையா அந்த அவங்க ஃபேமிலியில சொல்லுங்க, உங்க ஃபேமிலியில சொல்லுங்க. உங்களுக்கு விருப்பப்பட்ட வாழ்க்கையை நீங்க தேர்ந்தெடுத்துக்குங்க. ஆனா தயவு செஞ்சு இந்த மாதிரி ஒரு நல்லவங்களை எல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி கொலை பண்றதை வந்துட்டு விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு தான் நல்லது. இன்னைக்கு பாருங்க, 10 ஆண்டு கழிச்சுட்டு இன்னைக்கு மறுபடியும் சிறைவாசம். இதுக்கு இந்த 10 ஆண்டு தலைமறைவா இருந்ததுக்கு இதுக்கு ஒரு வழக்கு இருக்கு. இன்னும் தண்டனை மேல தண்டனை கூடி வரும். உங்களுடைய அந்த 10 ஆண்டு காலம் நிம்மதியாகவும் இருந்திருக்க முடியாது. ஒவ்வொரு நிமிஷம் பயந்து பயந்து தான் நீங்க பெங்களூர்ல வாழ்ந்திருக்கணும். இப்ப உங்க வாழ்க்கையே அற்ப வாழ்க்கை ஆயிடுச்சு. உங்களால உங்க குடும்பத்துக்கு சேர்ந்து மிகப்பெரிய கெட்ட பெயர், அழியாத கெட்ட பெயர் வாங்கி கொடுத்துட்டீங்க. இப்படிப்பட்ட கொலைகளை எல்லாம் செய்யறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு 100% யோசனை பண்ணி பாருங்க. எதுக்காக உங்களுக்கு பிடிக்கலையே விட்டுட்டு போக. அது பெண்ணா இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி. ஆண்களும் தன்னுடைய மனைவியை கொலை பண்றதுக்கு முன்னாடி அவங்க உங்களுக்காக எவ்வளவு பெரிய சுகபாவங்கள்ல இருந்திருப்பாங்க. அதையெல்லாம் விட்டுட்டு என்ன ஈஸியா மர்டருங்கிற ஒரே ஒரு வார்த்தை எடுத்துட்டு மர்டர் பண்றது அது வந்துட்டு இந்த சமூகத்திற்கு ஒரு தீர்வு ஆகாது. அதுக்கு இந்த மாதிரி இந்த கிரேன் ரோகிணி மாதிரி ஒரு பெண்ணெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு. இவங்களுடைய கள்ளக்காதல் தான் அந்த ராஜேஷ்னு அந்த மனிதனுடைய வாழ்க்கையும் போயிடுச்சு. இந்த பெண்ணோட பேச்சை கேட்டுட்டு இதுக்கு ஆள் வச்சு ஒருத்தர் ஆள் வச்சு ஒரு முஸ்லீம் நபர் நினைக்கிறேன், அந்த நபரை வச்சு இவங்க கூலிப்படை வச்சு கொல்றாங்க. இப்போ அவங்களோட வாழ்க்கையுமே பரிதாபத்துக்குரிய செயல் ஆயிடுச்சு. நல்லா பாருங்க, இந்த மாதிரி ஒரு அதிகாரி என்ன இருந்தாலும் இதுல ஒரு நல்ல ஒரு இந்த ப்ரொஃபைலினுடைய அதிகாரி வந்து நல்ல மனிதராக இருக்கிறதுனால அவர் இப்ப எஸ்பி ரேங்க் ஆயிட்டாரு. அவர் தூசு தட்டுறதுனால இது வெளிச்சத்துக்கு வந்தது. இன்னும் ஒரு 10 ஆண்டு காலத்துக்கு கண்டுக்காமையே இருந்திருந்தா அதுக்குள்ள இன்னும் உலகத்துல எவ்வளவு மாற்றங்கள் வருதோ, இந்த மாதிரி கொலை குற்றவாளிகள்லாம் வந்துட்டு இன்னும் தப்பிச்சுட்டே இருந்திருப்பாங்க. பாருங்க, அவ்வளவையும் செஞ்சுட்டு ரொம்ப நல்ல ஒரு அவ்வளவு துணிச்சலா வர்றாங்க. இவ்வளவு ஏன்னா கடந்துட்டாங்க அனுபவம். ஏன்னா மறுபடியும் பெயில் கொடுக்க போகுது, நம்ம சட்டம் மறுபடியும் பெயில் கொடுக்க போகுது. அதனால அந்த பெண்மணி இன்னும் தைரியமா இருக்கிறாங்க. இன்னும் இன்னும் கிடைச்சிட்டு நம்மளை பெயில் எடுத்துருவாங்க. இவங்களுக்கெல்லாம் இந்திய சட்டத்துல வந்துட்டு ஒரு மாறுதல் வேண்டும். பெயிலே கொடுக்க கூடாது. பெயில் இருந்து எஸ்கேப் ஆனவங்களுக்கு பெயிலே கொடுக்க கூடாது. அந்த மாதிரி ஒரு கடுமையான சட்டம் இருக்க வேண்டும். ஏன்னா மறுபடியும் பெயில் கொடுத்தா மறுபடியும் எஸ்கேப் ஆயிடுவாங்க. இப்ப வந்து பெங்களூர் போனவங்க நாளைக்கு வெளிநாடு போய் அங்க போயிடுவாங்க. அதனால இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் நீதிமன்றங்கள் தயவு செய்து பெயில் கொடுப்பதை தள்ளி தள்ளி போட்டா மட்டும் போதாது, நிச்சயமாக இதுக்கு ஒரு நிரந்தர தடை பண்ணணும். இந்த பெயிலே வந்துட்டு நிரந்தரமா கொடுக்க கூடாது. இதுல மனிதாபிமானம் பார்க்கறது இதெல்லாம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு சட்டத்தில் ஒரு மாறுதல் வேணும்னு நீதிமன்றத்தை கேட்டுக்கிறோம். நம்மளுடைய கரகோப்பியன் உறவுகள் நம்மளுடைய சேனலை நிறைய சப்ஸ்கிரைப் பண்ண நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் ரொம்ப மிக்க நன்றி. இன்னும் மீண்டும் நம் கரகோப்பியன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யணும்னு சொல்லிட்டு அன்போட வேண்டிக்கிறேன். இத்தோட நம்மளுடைய முறைக்கு இத்தோட நம்ம நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.